மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர்களே, நாங்கள் டான் டிவியினுடைய கல்வி தொலைக்காட்சி இணைஞ்சிருக்கின்றோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, நாங்கள் தினந்தோறும் ஏஎல் மாணவருக்குரிய வரலாறு பாடம், உங்களுக்கு தெரியும் வரலாறு பாடம் என்பது ஏழில் கலைத்துறையில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடம் என்று உங்களுக்கு தெரியும் மாணவர்களே. ஆகவே அதன் அடிப்படையில் இந்த கலைத்துறை பாடங்களான வரலாறு பாடத்தில் நாங்கள் ஐரோப்பிய வரலாறு தொடர்பாகத்தான் கடந்த கால வகுப்புகளிலிருந்து இன்று வரை பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆகவே ஐரோப்பிய வரலாறு என்னும்போது நாங்கள் மத்திய காலத்தில் ஐரோப்பா இடம்பெற்ற விடயங்களோடு பயணிக்கின்றோம். குறிப்பாக மத்திய இடம்பெற்ற மானிய முறை இருக்கலாம், மறுமலர்ச்சியாக இருக்கலாம், நாடுகாண் பயணமாக இருக்கலாம், அதோட குறிப்பாக சமய சீர்திருத்தமாக இருக்கலாம். ஆகவே ஏகப்பட்ட விடயங்கள் இது உள்ளடங்கி இருக்கிறது. அந்த ஏகப்பட்ட விடயங்கள் உள்ளடங்கி இருக்க மாத்திரமல்லாமல் இந்த கடைசியாக நாங்கள் பார்த்த ஒரு விடயம்தான் நாடுகாண் பயணங்கள், அதோட தேசிய அரசுகள். இன்று நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிற ஒரு விஷயம் முப்பது ஆண்டு போர். கடந்த கால வினாக்கள் எடுத்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு மாணவர்களே, அந்த முப்பது ஆண்டு போர் என்பது நீண்ட காலமாக பரீட்சைகளுக்கு கேட்கின்றார்கள். அவை முப்பது ஆண்டு போர் என்னும் போது ஐரோப்பாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முப்பது வருஷமாக ஐரோப்பாவில் இடம்பெற்ற ஒரு யுத்தத்தின் வெளிப்பாடாகவும் இந்த முப்பது ஆண்டு போர் அமைகின்றது. ஆகவே முப்பது ஆண்டு போர் என்னும் போது நாங்கள் இங்கு நிறைய விடயங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே முப்பது ஆண்டு போர் பார்ப்போம். கவனிங்க மாணவர்களே, கவனிங்கள் பாருங்கள். முப்பது ஆண்டு போர் பாருங்கள். முதல் அறிமுகம். எந்த ஒரு வினாவை எடுத்துக்கொண்டாலும் அறிமுகம் என்பது முக்கியமான ஒரு விடயம் மாணவர்களே. ஆகவே அறிமுகத்தை பாருங்கள். மறுமலர்ச்சி பாருங்க மாணவர்களே, பாருங்கள். மறுமலர்ச்சியின் மறுமலர்ச்சியின் தாக்கத்தால் தாக்கத்தால் உருவாகிய சமய சீர்திருத்தம் பிற்காலத்து முப்பது ஆண்டு போ கால போராக மாறியது. அதாவது ஒரு தெரியும் மறுமலர்ச்சியாக ஒரு உதயமாயினது. கத்தோலிக்க நாடுகள், புரட்டஸ்தாந்த நாடுகள் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு வரையான காலத்தில் இடம்பெற்றது. அதோட பிற்காலத்து மத வேறுபாடுகள், மத சுதந்திரம், அரசு யுத்தங்கள் ஏற்படலாம் ஏற்படலாயின. வெஸ் வெஸ்போனிய உடன்படிக்கை உருவாகிய மகா உருவாகிய நாடுகள். அதை பாருங்கள், பாருங்கள் தெரியும் ஐரோப்பாவில் ஆரம்பத்தில் நிலை முதல் மானிய முறை, பிறகு மானிய முறை வீழ்ச்சிக்கு பிறகு மறுமலர்ச்சி தோற்றம் பெறுகிறது. மறுமலர்ச்சி பிறகு தோற்றம் பெற்ற ஒரு விடயம்தான் சமய சீர்திருத்தம். அதாவது ஐரோப்பாவில் ஆரம்ப காலத்தில் கத்தோலிக்க மதம் என்று எனப்படுகிற ஒரு மதம் மட்டும்தான் செல்வாக்கு பெற்று காணப்பட்டது மிகவும். அது அந்த கத்தோலிக்க மதத்தினுடைய காணப்பட்ட மூட நம்பிக்கைகளும் அங்கே இருக்கின்ற போப்பாண்டவர்கள், பாதிரியார்கள் போன்றவருடைய வரி வசூலிப்பும் அவர்கள் பாவமன்னி பத்திரத்தை விற்று சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றார்கள். ஆகவே அதனுடைய அதனுடைய அடிப்படையில் தான் இங்கே சமய சீர்திருத்தம் ஏற்படப்படுது. குறிப்பாக கத்தோலிக்க மதத்தில் காணப்பட்ட குறைபாடுகளை களைந்து புரட்டஸ்தாந்த மதமானது Martin Luther, Ulrich Zwingli, John Huss போன்றவர்களால், ஜோன் கல்வின் போன்றவர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த சமய சீர்திருத்தம். அவை சமய சீர்திருத்தம் உருவாகின பிறகு கத்தோலிக்கர்களுக்கும் மற்றும் புரட்டஸ்தாந்த சமயத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையிலே மிகவும் மத ரீதியான உட்பூசல் இடம்பெறுது. அந்த மத ரீதியான உட்பூசல் இடம்பெற்றதன் அடிப்படையில் தான் முப்பது ஆண்டு போர் ஐரோப்பாவில் பாரிய ஒரு மத ரீதியான போரை ஆரம்பித்து பிற்காலத்தில் அது அரசியல் போராக உருவெடுத்து பிற நாடுகளை, குறிப்பாக ஐரோப்பிய தேசங்களை மத ரீதியாக பிளவுபடுத்த ஒரு சம்பவமாகவும் இந்த முப்பது ஆண்டு போர் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். பாருங்கள், பிற்காலத்தில் மத வேறுபாடுகள், மத சுதந்திரம், அரசியல் சுதந்திரம் ஏற்பட ஏற்படலாயின. பிற்காலத்தில் மத வேறுபாடுகள், மத சுதந்திரம், அரசியல் யுத்தங்கள் ஏற்படுவதற்கும் இந்த முப்பது ஆண்டு போரால் மிகவும் முக்கியத்துவமான ஒரு விடயமாக அமைந்து கொண்டது. குறிப்பாக அடுத்த பாருங்கள், வெஸ்போனிய உடன்படிக்கை உருவாகிய நாடுகள். வெஸ்போனிய உடன்படிக்கையில் உருவாகிய நாடுகள்லாம் இங்கே யுத்தத்தால் யுத்தத்தில் பங்கு பெற்றினதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இது முக்கியமான ஒரு விடயம். அப்ப கவனிக்க மாணவர்களே கவனிங்கள், மறுமலர்ச்சியின் தாக்கத்தினால் உருவாகிய சமய சீர்திருத்தம் பிற்காலத்து முப்பது ஆண்டு போரா உருவெடுத்திருக்கின்றது. அதோட கத்தோலிக்க நாடுகள், புரட்டஸ்தாந்த நாடுகள் ஆயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு வரையான காலத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அதோட பிற்காலத்தில் மத வேறுபாடுகள், மத சுதந்திரம், அரசியல் யுத்தங்கள் என்ற அடிப்படையில் இடம்பெற்ற இது பிற்காலத்தில் வெஸ்போனிய உடன்படிக்கை உருவாகிய நாடுகளாக அது மாற்றமுற்று காணக்கூடிய இருக்கின்றது. இது ஒன்று. அடுத்த பாருங்கள், முப்பது ஆண்டு போர். பாருங்கள், முப்பது ஆண்டு போர் மாணவர் நீங்கள் படிச்சிருப்பீங்க மாணவர்களே. முப்பது ஆண்டு போரானது நாலு கட்டங்களாக இடம் முப்பது ஆண்டு போர் நாலு கட்டங்களாக இடம்பெற்றிருக்கின்றது. முப்பது ஆண்டு போரானது நாலு கட்டங்களாக இடம்பெற்றிருக்கின்றது. உருவ பாருங்கள், போ போகிய கட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாகவும், தேனியர் கட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாகவும், மூன்றாவது சுவீடன் சம்பந்தப்பட்ட கட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சாகவும், அதோட பிரான்ஸ் ஆஸ்திரியா சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட கட்டம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஆகவும், பிறகு ஆயிரத்தி முப்பத்தி முப்பத்தஞ்சு வரை சமய கட்ட கட்டடம் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. அதோட ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு பின் அரசியல் போராக இது உருவெடுத்திருக்கின்றது. இவ்வாறு தான் யுத்தத்தின் கட்டமானது மிக நீண்ட காலமாக ஒரு இடம்பெற்ற தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. இது முக்கியமானது. ஆகவே எங்கே பார்த்தீங்கன்னா மாணவர்களே, முப்பது ஆண்டு போரானது நாலு கட்டங்களாக இடம்பெறுகின்றது. குறிப்பாக போமிய கட்டம், தேனிய கட்டம், சுவீடன் சம்பந்த கட்டம், பிரான்ஸ் ஆஸ்திரியா சம்பந்த கட்டம் ஆயிரத்தி முப்பத்தி முப்பத்தஞ்சு வரை இடம்பெறுகின்றது. ஆயிரத்தி முப்பத்தஞ்சு பின் அரசியல் போராக உருமாற்றப்பட்டிருக்கின்ற என்ற அடிப்படையில் இந்த கட்டம் இவ்வாறு அமைகின்றது. அடுத்த பாருங்க மாணவர்களே, முப்பது ஆண்டு போர் இப்படி கட்டம் இடம்பெறுகின்றது. அடுத்த பாருங்கள், அடுத்த பாருங்கள், முப்பது ஆண்டுக்கு ஆண்டு ஆண்டுக்கான போருக்கான காரணங்கள் நுணுகி ஆராயுங்க. முப்பது ஆண்டு போர் ஏன் ஏற்படுகிறது அந்த காரணம் நுணுகி ஆராய்ப்போம். பாருங்கள், அது ரெண்டா பிரிக்கலாம் மாணவர்களே. எந்த ஒரு சம்பவத்துக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் ரெண்டு விதமான காரணம் இருக்கின்றது மாணவர்களே. ஒன்று உடனடி காரணம் இருக்கின்றது, மற்றது நீண்ட கால காரணமும் இருக்கின்றது. இதில் பாருங்கள், உடனடி காரணத்தை பாருங்கள், ஜன்னல் வழி எரி நிகழ்வு இது உடனடி காரணம் விளங்குகின்றது. ஜன்னல் வழி எரி நிகழ்வு தான் முப்பது ஆண்டு போர் முப்பது ஆண்டு போரானது உடனடியாக ஐரோப்பாவில் ஏற்படுவதற்கும் அது நீண்ட காலமாக பரவி நான் முப்பது ஆண்டு காலமாக இடம்பெறுவதற்கு முக்கிய காரணம்தான் இந்த ஜன்னல் வழி எரி நிகழ்வு சொல்லலாம். அடுத்த பாருங்கள், நீண்ட கால காரணங்களும் இதுக்கு இருக்கின்ற மாணவர்களே. நீண்ட கால அடிப்படையில் இடம்பெற்ற காரணங்களும் இதுக்கு முக்கியம். பாருங்கள், கத்தோலிக்க புரட்டஸ்தாந்துக்கும் புரட்டஸ்தாந்திற்குடைய நிலவிய நீண்டகால பகைமை, அதோட ஜெர்மனி உள்நாட்டு வளத்தை பிற நாடுகள் விரும்பியமை, யூத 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 போர் வம்சத்துக்கும் ஹப்ஸ்பர்க் வம்சத்துக்கும் இடையிலான சண்டை, கல்வியின் சுவிங்கிரி சிந்தனையாளர்கள் எழுச்சி, ஆக்ஸ்போர்ட் உடன்படிக்கையின் குறைபாடு, கத்தோலிக்க பாதிரிமார்களின் செயற்பாடுகள், ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்க போட்டி. இது நீண்ட காலம் அடிப்படையில் இடம்பெற்ற ஒரு விடயம். பாருங்கள், அப்ப கத்தோலிக்க புரட்டஸ்தாந்து நிலவிய நீண்டகால பகைமை முழுவதையும் நம்ம சொன்ன போல மானிய முறை காலத்தில் கத்தோலிக்க மத மதம் எனப்படுகின்ற ஒரே ஒரு மத பிரிவு மட்டும்தான் அங்கே மேலும் காணப்பட்டது. அப்புறம் கத்து குறிப்பாக கத்தோலிக்க மதத்துக்கின்ற போப்பாண்டவர்கள், பாதிரிமார்கள் தாங்கள் சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக பாவமணி பத்திரத்தை விற்று மக்கள்கிட்ட நிறைய வரிகளை வேண்டி மக்கள் நிலபலங்களை சூறையாடி ஒரு ஊழல் நிறைந்த நிர்வாகத்தை முன்னெடுத்தார்கள். அதுக்கு எதிராக தான் பிற்காலத்தில் மத சீர்திருத்தம் தோற்றம் பெறுகின்றது. அப்புறம் அங்கால மத சீர்திருத்தமானது மார்ட்டின் லூதர், உல்ரிச் சுவிங்கிலி, ஜோன் ஹல்வின் போன்ற உருவாக்கப்பட்டபடிதான் பிற்காலத்தில் புரட்டஸ்தாந்த மதம் எனப்படுகின்ற புதிய ஒரு மதமானது கத்தோலிக்க மதத்திலிருந்து பிரிஞ்சு மூடநம்பிக்கைகளை களைந்து தோற்றமிட்ட தன்மையை நாங்கள் காணலாம். ஆகவே பாருங்க, கத்தோலிக்க புரட்டஸ்தாந்த நிலவிய நீண்டகால பகைமை உண்டு. அடுத்த பாருங்கள், ஜெர்மனியின் உள்நாட்டு வளத்தை பிற நாடுகள் விரும்பியமை. உங்களுக்கு தெரியும், ஜெர்மனி ஆரம்பத்திலே படிச்ச மாணவர்களே, ஆரம்பத்தில் ஜேர்மன் என்ற ஒரு நாடு அல்ல ஜேர்மன் மொழி பேசுகிற நாடு ஐரோப்பாவில் தேசிய அரசு எழுச்சி பெறக்கு தோற்றம் பெறவில்லை. தேசிய படித்த தேசிய அரசாக முதன் முதல் எழுச்சி பெற்ற நாடுதான் இஸ்பானியா. அது பிறகு போ அது பிறகு போர்த்துகல் இருக்கின்றது, மற்றது பிரான்ஸ் இருக்கின்றது, ஒல்லாந்து இருக்கின்றது மற்றும் இங்கிலாந்து இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குட்பட்ட அடிப்படையில் தேசிய அரசாக எழுச்சி பெற்றதால் எழுச்சி பெற்றதால ஜேர்மன் மொழி பேசுகிறார்களுக்கு ஒரு தனியார் நாடு அங்கு இருக்கவில்லை. இதை உணர்ந்து கொண்ட பிஸ்மார்க், கைசர் போன்ற ஜெர்மனிய ஆட்சியாளர்கள் பல்வேறு, அதாவது ஐரோப்பா இருக்கின்ற பல்வேறு நாடுகளுடைய நிலப்பரப்புகளை இணைச்சு தனியார் தனியான ஒரு ஜேர்மன் மொழி பேசுகிற ஒரு நாட்டை உருவாக்கினார். அது உருவாகினேன் அடிப்படையில், குறிப்பாக அது உருவாகினேன் அடிப்படையில் பிற நிலப்பரப்பை இணைச்சு தான் ஜேர்மனுடைய தேசிய அரசு உருவாக்கப்பட்டது. அதால ஜேர்மன் நாடு நிறைய வளங்கள், நிலக்கரி வளம் இருக்கின்றது, கனிய வளம் இருக்கின்றது, ஏனைய பிற வளங்களும் அங்கே நிறைய காணப்படுகின்றது. அதை கைப்பற்றணும் என்ற எண்ணமும் இந்த முப்பது ஆண்டு போர் ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைகின்றது. இது ஒன்று. அடுத்த பாருங்கள், யூதர் போர் வம்சத்துக்கும் ஹப்ஸ்பேர் வம்சத்துக்கும் இடையிலான சண்டை. யூதர் போர் வம்சத்துக்கும் ஹப்ஸ்பேர் வம்சத்துக்கும் சண்டையும் இங்கே பிற்காலத்தில் முப்பது ஆண்டு போர் ஏற்படுவதற்கும் வம்ச ரீதியாக உட்பூசல்கள், வாரிசு உரிமை போராட்டங்கள், ஆட்சி உரிமை சம்பந்தப்பட்ட விடயங்களில் காணப்பட்ட உட்முரண்பாடுகள் போன்றனவும் இங்கே முப்பது ஆண்டு போர் ஏற்பட முக்கிய காரணம் அமைகின்றது. அடுத்த பாருங்கள், கல்வினிஸ் சுவிங்கிரி சுவிங்கிரியை சிந்தனையாளர்கள் எழுச்சி, கல்வினிஸ் சுவிங்கிரியை சிந்தனையாளர்கள் எழுச்சியும் அவருடைய சிந்தனையாளர் சிந்தனை சிந்தனையும் மார்ட்டின் லூதர், சுவிங்கிலி போன்றவுடைய சிந்தனை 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 வித தன்மையும் இங்கே மத சீர்திருத்தம் ஏற்பட ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றது. குறிப்பாக அடுத்த பாருங்கள், ஒக்ஸ்பர்க் உடன்படிக்கையின் குறைபாடு. ஒக்ஸ்பர்க் உடன்படிக்கையினுடைய குறைபாடும் அந்த உடம் உடன்படிக்கையோடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது ஒக்ஸ்பர்க் உடன்படிக்கையா உடன்படிக்கையாகும். அந்த உடன்படிக்கை காணப்பட்ட குறைபாடுகளும் இங்கே சமய சீர்திருத்தம் இயக்கம் தோற்றம் பெறுவதற்கு ஒரு முன் உதாரணமாக நீங்கள் விளங்கிய நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. குறிப்பாக அடுத்த பாருங்கள், கத்தோலிக்க பாதிரிமார்களின் செயற்பாடுகள். நாங்கள் முதல்ல கத்தோலிக்க பாதிரிமார்கள் தாங்கள் சுக வாழ்க்கை வாழணும், ஆடம்பர வாழ்க்கையை வாழணுக்காண்டி பாவமணி பத்திரங்களை எடுத்து விற்று தாங்கள் சுகமாக ஒரு ஆடம்பர வாழ்க்கையை சொகுசாக வாழ்ந்தார்கள். குறிப்பாக மக்களுடைய மூட நம்பிக்கைகளை சமக்கு தமக்கு சாதகமாக பயன்படுத்தி பாவமணி பத்திரங்களை விற்று நிலபுலங்களை சூறையாடின தன்மையும் பிற்காலத்தில் சமய சீர்திருத்தம் இயக்கம் தோற்றம் பெற்று பிற்காலத்தில் மத ரீதியான ஒரு போர் இடம்பெறவும் முக்கிய காரணமாக அமைகின்றது. அடுத்து பாருங்க, ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்க போட்டி. ஒரு ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுடைய ஆட்சியாளர்கள் அல்ல ஐரோப்பிய இருக்கின்ற ஐரோப்பா நாடுடைய நாட்டு தலைவருடைய சிந்தனை எல்லாம் பிற நாடுகளை ஆக்கிரமிக்கணும். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பிற அயல் நாடுகளை ஆக்கிரமிக்கணும். அதுக்காண்டி தான் பிற பிற்காலத்தில் படிச்சாங்க நாடுதான் பயணம் ஈடுபட்டவை. ஐரோப்பாவில் முதல் முதலாக நாடுதான் பயணம் ஈடுபட்ட நாடு தான் இஸ்பானியா. இஸ்பானியா முதல் போர்த்துகேயர், போர்த்துகேயருக்கு பிறகு இஸ்பானியா, ஒல்லாந்து, பிரான்ஸ், இங்கிலாந்து போகுது. இப்படி ஐரோப்பியர்கள் பிற நாடுகளை ஆக்கிரமிக்கின்ற கொள்கையும் அங்கே சமய சீர்திருத்தம் இயக்கம் தோற்றம் பெறுவதற்கும் ஒரு காரணமாக அமைகின்றது. ஆகவே சமய சீர்திருத்தமானது ஐரோப்பாவில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியதை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இவ்வளவு நீண்ட கால அடிப்படையில் இடம்பெற்ற கவனிங்கள், கத்தோலிக்க புரட்டஸ்தாந்த நிலவிய நீண்ட நிலவிய பகைமை, ஜெர்மனியின் உள்நாட்டு வளத்தை பிற நாடுகள் விரும்பிய விரும்பியமை, யூத போர் வம்சத்துக்கும் வம்சத்துக்கும் இடையான சண்டை, கல்வினிஸ்ட் சுவிங்கிரிய நாடுகள் எழுச்சி, ஆக்ஸ்போர்ட் உடன்படிக்கையின் குறைபாடு, கத்தோலிக்க பாதிரிமார்களின் செயற்பாடுகள், ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கம். இவ்வாறு தான் நீண்ட கால காரண அடிப்படையில் அங்கே ச சமய சீர்திருத்த அடிப்படையில் யுத்தம் ஏற்பட சொல்லப்படுகின்றது. அதோடு பாருங்கள், அது பாப்பா இது பார்த்து கேள்வியை பாருங்கள், இந்த கேள்வியை பாருங்கள். முப்பது ஆண்டுக்கான போருக்கான காரணம் என்று கேட்கப்பட்டிருக்கிற மாணவர்கள். காரணம் என்று நாங்கள் உடனடி காரணம் சொல்லிட்டோம். முதல் ஒரு நீண்ட காரணத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சில இடங்களில் நீண்ட காரணத்தை முதல்ல சொல்லிட்டு பிறகு உடனடி காரணம் சொல்லு, உடனடி காரணத்தை இவ்வளவு காரணத்தால் அடிப்படையில் வீழ்ச்சி இந்த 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 போர் இடம்பெற்ற இந்த போர் அல்ல இந்த ராசதானி இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட உடனடி காரண காரணத்தால் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். அந்த எழுதுகிற முறையை பொறுத்து அமைகின்றது. அடுத்த கேள்வி பாருங்கள், அடுத்த கேள்வி பாருங்க மாணவர்களே. சமய சீர்திருத்தத்தின் விளைவுகளை முப்பது ஆண்டு கால யுத்தத்தை தோற்றுவித்தன. இக்கூற்றின் பொருத்தப்பாடின் நுணுகி ஆராய. சமய சீர்திருத்தத்தின் விளைவுகளை முப்பது ஆண்டு போருக்கான ஒரு காரணம் அமைகின்றது. இக்கூற்றின் ஆராய்க. சிம்ல சொல்லலாம், விளங்கப்பட சொன்னான். சமய சீர்திருத்தமானதுதான் முப்பது ஆண்டு கால போர் ஏற்படும் முக்கிய காரணம். ஏன்னு சொன்னால் ஐரோப்பாவில் சொன்னது போல திருப்பி ஒரே விஷயம் தான் அமைகின்ற மாணவர்களே, கேள்விதான் வேறுபடுகின்றது. ஐரோப்பாவிலே ஆரம்பத்தில் கத்தோலிக்க மதம் காணப்பட்டது. அப்புறம் அதில் இருக்கிற குறைபாடுகளை களைந்து மூடநம்பிக்கைகளை இல்லாது ஒழித்து தோற்றமிட்டு ஒரு விடயம் தான் புரட்டஸ்தாந்த மதம், கத்தோலிக்கம் புரட்டஸ்தாந்தம். இது இதுதான் பிற்காலத்தில் சமய சீர்திருத்தமாக உருவா உருவெடுத்து பிற்காலத்தில் முப்பது ஆண்டு கால போர் இடம் பெறுவதற்கும் மிக முக்கிய காரணம் அமைகின்றது. ஓகே பாருங்கள், அப்ப சமய சீர்திருத்தத்தின் விளைவுகளை முப்பது ஆண்டு கால யுத்தத்தை தோற்றுவித்தன. இக்கூற்றின் பொருத்தப்பாடு நுணுகி ஆறாக நுணுகி ஆறு நூலை ஆராயாமல் நுணுகி ஆராயம். பாருங்கள், புரட்டஸ்தாந்த சமயத்தை அடியோடு ஒழித்து கத்தோலிக்கத்தை ஒப்பற்ற நிலைக்கு கொண்டு வரவும். புரட்டஸ்தாந்த சமயத்தை அடியோடு ஒழித்து இல்லாமாக்கி கத்தோலிக்க கத்தோலிக்கத்தை ஒப்பற்ற நிலைக்கு கொண்டு வரவும் என்ற அடிப்படையில் இடம்பெற்றிருக்கான். அடுத்து பாருங்கள், ஓஸ்பர்க் சமாதானம் என்ற அடிப்படையிலே இந்த யுத்த இந்த இந்த இது காரணம் அமைகின்றது. அடுத்த பாருங்கள் அடுத்து பாருங்கள் கல்வினி கல்வினிசத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, அதோட இயேசு சபையின் தோற்றம், போடி இயக்க இயக்கங்களின் தோற்றம், அரசுகளின் பலவீனமும் நிர்வாக சீர்கேடுகளும், அதோட அரசியல் காரணங்கள், அடுத்த உடனடி காரணங்கள். அப்ப சமய சீர்திருத்தம் தான் இந்த முப்பது ஆண்டு கால போருக்கான காரணம் தெரியும். பாருங்கள் மாணவர்களை படிச்சிருப்பீங்க, நாங்கள் கொஞ்சம் ஆழா பார்க்கலாம். சமய சீர்திருத்தத்தின் விளைவுகளை முப்பது ஆண்டு கால போ கால யுத்தத்தை தோற்றுவித்தன. இக்கூற்றின் பொருத்தாப்பாடினை நுணுகி ஆராய்க. பாருங்கள், புரட்டஸ்தாந்த சமயத்தை அடியோ ஒழித்து கத்தோலிக்கமாக கத்தோலிக்கத்தை ஒப்பற்ற நிலைக்கு கொண்டு வர என்ற அடிப்படையில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகஸ்பர்க் சமாதானம், கல்வின் கல்வினி சத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, இயேசு சபைகளின் தோற்றம், பேடி இயக்கங்களின் தோற்றம், அரசுகளின் பலவீனமும் நிர்வாக சீர்கேடுகளும், அரசியல் காரணம், உடனடி காரணம் என்ற அடிப்படையில் தான் இந்த முப்பது ஆண்டு கால போர் இடம்பெற்றிருக்கிறது. முப்பது ஆண்டு போர் சிறிய ஒரு பாடம், மிகவும் இலவான ஒரு பாடமும் கூட. முப்பது ஆண்டு போர் என்னென்ன என்னென்ன பார்த்தாங்க, அது எத்தனை கட்டம் இடம்பெற்றிருக்கின்றது, அதுக்கான காரணங்கள், உடனடி காரணம், நீண்ட காரணம் அடிப்படையில் பார்த்தாங்க. அதாவது ஐரோப்பாவில் முக்கிய முக்கிய கேள்வி, இந்த கேள்வி வரக்கூடிய கேள்வி வாய்ப்பாக இருக்கின்றது. ஐரோப்பாவில் சமய சீர்திருத்தம் ஏற்படின அடிப்படையிலான் முப்பது ஆண்டு கால போர் இடம்பெற்றுதான். இதை நாங்கள் குறிப்பாக ஆராயணும், ஆராய்ஞ்சிருக்கிறோம் ஆராய்ஞ்சிருக்கிறோம் இப்படி அமைகின்றது. அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க மாணவர்களே, அடுத்த பாருங்கள், பிரித்தானிய பாராளுமன்றம். அடுத்த கேள்வி பார்க்க போறோம். அப்போ முப்பது ஆண்டு கால போர் இப்போ நாங்கள் இப்போ பார்க்க போகிறது பிரித்தானிய பாராளுமன்றம் என்ற ஒரு வீடியோ நாங்கள் பார்க்க போகின்றோம். பாருங்கள், பிரித்தானிய பாராளுமன்றம் பாருங்கள், முதல் முதலில் இங்கு தோற்றம் பெற்றது, முதல் முதலில் இங்கு தான் தோற்றம் பெற்றுகின்றது. குறிப்பாக பாருங்க, மக்களின் கருத்துக்களை செவிமடுக்காது தன்னிச்சையாக முடிவெடுத்து அரசியல் அதிகாரம் அரசனுக்கு கிடையாது. பாராளுமன்றம் என்றால் என்ன? பாருங்கள், சட்டம் மக்களை பாதுகாத்தல், நிர்வாகம் அமைதியான ஆட்சி, பாராளுமன்றம். சட்டம் மக்களை சட்டம் பாருங்கள், சட்டம் மக்களை பாதுகாத்தல், நிர்வாகம் அமைதியான ஆட்சி, பாராளுமன்றம் என்ற அடிப்படையில் தான் இந்த முப்பது ஆண்டு கால போர் இடம்பெறுகின்றது. பாருங்கள், அப்போ முப்பது ஆண்டு போர் பாராளுமன்றத்தோட முப்பது ஆண்டு போர் முடிஞ்சு பாராளுமன்றத்தோடு பெறுகிறது. பாருங்கள், பிரித்தானிய பாராளுமன்றம். பாருங்கள் மாணவர்களே, பிரித்தானிய பாராளுமன்றம் அறிவு பாருங்கள், முதல் முதலில் இங்கு தோற்றம் பெற்றன. குறிப்பாக மக்களின் கருத்துக்களை செவிமடுக்காது தன்னிச்சையாக முடிவெடுத்து அரசியல் அதிகாரம் ஆசிரியர் கிடையாது. முக்கியம். அடுத்த பாருங்கள், பாராளுமன்றம் என்றால் என்ன? சட்ட மக்களை பாதுகாத்தல், நிர்வாகம் அமைதியான ஆட்சி பாராளுமன்றம். சட்டத்தையும் உருவாக்குற மட்டுமில்லாமல் மக்கள் அமைதியான நிம்மதியான ஒரு ஆட்சி முறை ஏற்படுவதற்கும் இந்த பாராளுமன்றம் தான் முக்கிய காரணம். ஒரு நாடுடைய சட்ட சட்ட தொகுப்பு, சட்டங்கள் உருவாக்குற இடமெல்லாம் இந்த பாராளுமன்றம் தான் அமைகின்றது. அடுத்த பாருங்கள், பாராளுமன்ற கூட்டப்பட்டவைக்கான காரணங்கள். பாராளுமன்றமானது ஒரு சில நாடுகளில் ஐந்து வருஷத்துக்கு ஒருக்காகவும், ஒரு சில நாடுகள் நாலு வருஷம், அது ஒரு ஒவ்வொரு நாடுகளில் காணப்படும் சட்டத்திட்டங்கள் அமைய மீட்டிங் மேலே கூட்டு கூட்டுவார்கள். அதன் அடிப்படையில் பாராளுமன்றம் கூட்டப்பட்டதற்கான காரணங்கள் பாருங்கள். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினஞ்சு மக்க மக்கனா காட்டா உடன்படிக்கை, மக்க மக்கனா மக்னா காட்டா உடன்படிக்கை. பிறகு மக்கள் பிரதிநிதிகள் சபைக்கு தேவை, அரச வர அரச வருஷங்க அரச வருஷங்களது ஆதரவு, அரச வம்சங்களுடைய ஆதரவு, இருசபை முறைமை ஏற்படுத்தப்பட்டமை, எட்டாம் ஹென்றி மன்னனது ஆட்சி காலம் ஆட்சி காலம் அதோட ஆட்சி காலம், முதலாம் எட்வர்ட்ஸ் மன்னனது ஆட்சி காலம், முதலாம் சார்ஸ் மன்னனது ஆட்சி காலம். குறிப்பாக பாருங்கள், பாராளுமன்ற கூட்டப்பட்டதற்கான காரணங்கள் காரணங்கள் பாருங்கள், காரணம் பாருங்கள். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினஞ்சு மக்னா ஹார்ட் உடன்படிக்கை உடன்படிக்கை மக்னா ஹார்ட் உடன்படிக்கை மக்கள் பிரதிநிதிகள் சபைக்கு தேவை மக்கள் பிரதிநிதிகள் சபைக்கு தேவைப்பட்டது. அரச வர அரச வர வருஷங்களது ஆதரவு, இருசாதி முறை ஏற்படுத்தப்பட்டமை இருசாதி முறை ஏற்படுத்தப்பட்டமை, எட்டாம் ஹென்றி மன்னனது ஆட்சி காலம், முதலாம் எட்வர்ட் மன்னனது ஆட்சி காலம், அதோட முதலாம் சார்ஸ் மன்னனது ஆட்சி காலம் என்ற அடிப்படையில் தான் இந்த ஐரோப்பாவில் பாராளுமன்ற ஒரு விடயம் அமைகின்ற நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இப்படி அமைகின்ற பாருங்களா, இப்படித்தான் ஐரோப்பாவில் குறிப்பாக பிரித்தானியாவில் பாராளுமன்ற முறை, செனட் சபை, பிரதிநிதிகள் சபை என்ற அடிப்படையில் பாராளுமன்ற ஒரு ஆட்சி முறையை உருவாக்கிய நாடு இந்த பிரித்தானியா என்று சொல்லி படிச்சிருப்பீங்க. பிரித்தானியா நாட்டில் தான் இந்த பாராளுமன்ற ஒரு முறையானது தோற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்த தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அடுத்த பாருங்கள், பிரித்தானிய பாராளுமன்ற வளர்ச்சிக்கு தடையாக அமைந்த காரணங்கள் நுணுகி ஆராய்க. பிரித்தானிய பாராளுமன்ற வளர்ச்சிக்கு தடையாக அமைந்த காரணங்கள் நுணுகி ஆராயணும். பிரித்தானிய பா பிரித்தானிய பாராளுமன்ற வளர்ச்சிக்கு தடையாக அமைந்த காரணங்களை நுணுகி ஆராய்க நுணுகி ஆராய்க.
பாருங்கள், படிப்படியாக வளர்ச்சி, குறிப்பாக படிப்படியாக வளர்ச்சி, குறிப்பாக கிபி ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சில் தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை பல வம்சங்களால் வளர்ச்சி, பல வம்சங்களால் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதோட அடுத்த பாருங்க, அடுத்த ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை பல வம்சங்களால் வளர்ச்சி அடைந்த இது இது இதனுடைய வளர்ச்சிக்கு நிறைய காரணம் இருக்கின்றது. பாருங்கள், அரசுகளின் கொள்கைகள், அரசுகளின் கொள்கைகள், மக்களது கிளர்ச்சிகள், ஐரோப்பா ஐரோப்பாவின் அரசியல் சூழ்நிலைகள், வம்சங்களால் உருவாக்கப்பட்ட பிரகடனங்கள், அரசியலமைப்பின் உருவாக்கம் இன்மை, இவ்வளவு முக்கிய காரணம். பாருங்கள், கேள்வியை பாருங்கள், மிக இலவான கேள்வி. நீங்கள் ஒரு பாயிண்ட்ஸ் அடிப்படை, ஒரு நோட், ஒரு ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் அடிப்படையில் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். பாருங்கள், பிரித்தானிய பாராளுமன்ற வளர்ச்சிக்கு தடையாக அமைந்த காரணங்கள் நுணுக்கி ஆராயும். பாருங்கள், படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி அடைந்துகின்றது. இப்போ ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வரை பல அம்சங்களால் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அரசுகளின் அரசுகளின் கொள்கை கொள்கைகளால் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதோட மக்களது கிளர்ச்சிகள் கிளர்ச்சிகளால் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. ஐரோப்பாவின் அரசியல் சூழ்நிலைகளால் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. வம்சங்களால் உருவாக்கப்பட்ட பிரகடனங்கள், அரசியலமைப்பின் உருவாக்க இன்மை, இப்படிப்பட்ட காரணங்கள் ஐரோப்பாவில் பாராளுமன்றமானது வளர்ச்சி பெறுவதற்கும் பிற்காலத்தில் பல நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய தேசங்கள்லையும் பிற்காலத்தில் ஐரோப்பாவுடைய குடியேற்ற நாடாக விளங்கிய பல நாடுகளையும் பாராளுமன்ற ஒரு ஆட்சி முறை உருவாவதற்கும் இது ஒரு முக்கிய காரணமாக அமைந்து கொண்டே நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இது முக்கியம். பாருங்கள், பாராளுமன்ற வளர்ச்சியில் அரச வம்சங்களது பங்களிப்பு, பாராளுமன்ற வளர்ச்சியில் அரச வம்சங்களது பங்களிப்பு. பாருங்கள், பாராளுமன்றமானது காலங்காலமாக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. காலங்காலமாக வளர்ச்சி அடைந்த இந்த பாராளுமன்றமானது பல பிரித்தானிய வம்சங்களால் பலத்தெடுக்கப்பட்ட தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. பாருங்கள், லங்காஸ்டா வம்ச ஆட்சி காலம் இரத்தம் சிந்தா புரட்சி, டியூடர் வம்ச ஆட்சி, ஸ்டூவர்ட் வம்ச காலம், மேரி வில்லியத்தின் ஆட்சி, அமைச்சரவையின் தோற்றம், கவோனர் வம்ச அரசு முறை இப்படி இருக்கின்றது. அப்ப நாங்கள் லங்காஸ்டா வம்ச ஆட்சி கால இரத்த சிந்தா புரட்சியால் ஏற்படுத்தப்படுகின்றது. இரத்த சிந்தாமல் ஒரு புரட்சி ஒன்று இடம்பெறுகிறது. எந்தவித வன்முறைகளுமோ எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் புரட்சி இடம்பெறுகின்றது. அதோட டியூடர் வம்ச ஆட்சி, குறிப்பாக டியூடர் வம்ச ஆட்சியும் இங்கே புரட்சி முக்கிய காரணம் அமைந்துகின்றது. அதோட ஸ்டூவர்ட் ஸ்டூவர்ட் வம்ச காலம், மேரி வில்லியத்தின் ஆட்சி, அமைச்சரவை தோற்றம், கவர்னர் வம்ச வம்ச அரச முறை, இப்படி பலதரப்பட்ட அடிப்படையில் தான் இங்கே பாராளுமன்ற பாராளுமன்ற வளர்ச்சியின் அரசாங்கங்கிற பங்களிப்பு இடம்பெற்ற தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு தான் ஐரோப்பாவில் பிற பிரித்தானியா குறிப்பாக பாராளுமன்றமானது சிறப்பான முறையில் வளர்ச்சி பெற்ற தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றோம். அடுத்த பாருங்கள், பாராளுமன்ற முறையின் பண்புகளை பரிசெய்க. அவ பாராளுமன்றம் என்னும் போது அவங்க நிறைய விதமான பண்புகள் அல்லது இயல்புகளை கொண்டதால் இது வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. குறிப்பாக பாருங்க, குறிப்பாக பாருங்கள், மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. மக்கள் மக்கள் வாக்களிக்கலாம் என்ற ஒரு முறையை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின நாடு பிரித்தானியா. அப்ப மக்கள் தங்களுடைய ஆட்சியாளனை அல்ல ஆட்சி தலைவனை அல்ல தங்களுடைய நிலப்பரப்புக்கு உட்பட்ட அல்ல தங்களுடைய ஆட்சி எல்லைக்கு உட்பட்ட ஒரு ஆட்சியாளனை தெரிவு செய்த முறையை வெளிப்படுத்தின ஒரு நாடு தான் பிரித்தானியா. முக்கியம். அடுத்து தேர்தல் தொகுதி முறை உருவாக்கம், தேர்தல்கள் தொகுதி முறைகள் உருவாக்கம் இங்கே இடம்பெறுகின்றது. அதோட பிரதேசவாரி பிரதித்துவ வளர்ச்சி, பிரதேசவாரி பிரதித்துவம் இங்கு உச்சகட்டத்தில் வளர்ச்சி பெற்றுகின்றது. அதோட கட்சி முறை அரசாங்கத்தின் ஆரம்பம், கட்சி முறை அரசாங்கத்தின் ஆரம்பம் இங்கு இடம்பெறுகின்றது. அதோட கபினட் முறைமை, அமைச்சரவை முறைமை வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. பிரதம மந்திரி முறைமை, பிரதம மந்திரி முறைமை இங்கே ஆரம்பிச்சிருக்கின்றது. அடுத்து பாருங்கள், அமைச்சர்களின் கூட்டு பொறுப்பு, குறிப்பாக அமைச்சர்களின் கூட்டு பொறுப்புகளும் இங்கே பாராளுமன்ற பண்பு அமைகின்றது. பாருங்கள், மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது முதலாவடியம். ரெண்டாவது தேர்தல் தொகுதி முறை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது பிரதேசவாரி பிரதித்துவம் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. நாலாவது கட்சி முறைமை அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் ஆரம்பம். அடுத்து கபினட் முறைமை அமைச்சரவை முறைமை வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. கபினட் முறை அமைச்சரவை முறை வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. பிரதம மந்திரி முறை ஆரம்பிக்கு ஆரம்பிக்கப்படுகின்றது. அமைச்சர்களின் கூட்டு பொறுப்பு. இப்படித்தான் அந்த ஐரோப்பா குறிப்பாக பிரித்தானியால பாராளுமன்றம் தோற்றமேற்று அது பிற்ப அது பிற்காலத்தில் நிறைய சட்டங்களையும் சட்ட தொகுப்பையும் உருவாக்குற மட்டுமில்லாமல் நாட்டுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சபையாகவும் பாராளுமன்றம் அழைக்கின்றது. அந்த பாராளுமன்றமானது ஐந்து சில நாடுகளில் ஐந்து ஐந்து தடவை ஒரு ஐந்து தடவைக்கு ஒரு முறையாகவும், சில நாடுகளில் நாலு தடவைக்கு ஒரு முறையாகவும் அந்தந்த நாடுகளுடைய ஜாப்பு கொள்கைக்கு அமைய அது கூட்டுவார்கள். அது அந்த நாடு நாடு வேறுபாடு. ஆகவே இந்த பிரித்தானியா தான் பாராளுமன்றம் என்ன, பாராளுமன்றம் எப்படி மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வது, பாராளுமன்ற ஆட்சியை உலகத்தை வெளிப்படுத்திய நாடு இந்த பிரித்தானியா. ஆகவே இந்த பிரித்தானியா பாராளுமன்றம் என்பது சுருவிப்பாக வரக்கூடிய வினா மாணவர்களை கடந்த கால வினாவை எடுத்து பார்த்தால் சுருவிப்பாக வந்துகிட்டு பிரித்தானியா பாராளுமன்றம் அதில் இங்கிலாந்து பாராளுமன்ற அடிப்படையில் சுருவிப்பாக கூட அந்த ஏழு புள்ளி கூட வந்திருக்குது. அப்போ நீங்கள் இதுவும் நீங்கள் பரீட்சைக்கு பரீட்சைகளுக்கு தயார்படுத்தும் போது இது சம்பந்தமாக கூடிய ஒரு கவனம் செலுத்துமாறு நான் ஒரு கேட்டுக்கொள்கிறோம் உங்களை. அப்போ இது ஒரு முக்கியமான விடயம். ஆகவே முப்பது ஆண்டு போர் கால போர் பார்த்தாங்க. அது முப்பது ஆண்டு கால போர் நீண்ட காலம் இடம்பெற்றதாகவும் அந்த போரால் ஏற்பட்ட விளைவுகள், அந்த போரானது பல கட்டங்களாக இடம்பெற்றதாகவும், அந்த கட்டம் பல கட்டங்கள் இடம்பெற்ற போர் என்னென்ன விளைவுகளை உண்டு பண்ணியதாகவும், அது சமய அடிப்படையில் இடம்பெற்ற போராக மாறி பிற்காலத்து அரசியல் போர் உருவானதை பார்த்தாங்க. அதுபோல் நாங்கள் பார்த்தாங்க குறிப்பாக பாராளுமன்றம், பிரித்தானிய பாராளுமன்றம் தொடர்பாகவும் நாங்கள் இதில் நாங்கள் பார்த்து கொண்டாங்க. பிரித்தானிய பாராளுமன்றம் தொடர்பாகவும் நாங்கள் இதில் குறிப்பாக பார்த்து பிரித்தானிய பாராளுமன்றம் தொடர்பாகவும் இதில் நாங்கள் பார்த்து கொண்ட அடிப்படையில் பார்த்து கொண்டோம். அவை பிரித்தானிய பாராளுமன்றம் அப்படி இருக்கின்றது. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தது இப்போ இறுதியாக பார்த்தோம் பிரித்தானிய பாராளுமன்றம். அடுத்த முக்கியமான ஒரு பாடம்தான் மாணவர்களே, நீங்கள் ஓயில் படித்திருப்பீர்கள், ஏழாவது விரிவாக இருக்கின்றது, மிக இலவான பாடம். கொஞ்சம் அந்த ஆழமான ஒரு புரிதல் இருக்க வேண்டும் இந்த பாடத்தை. குறிப்பாக இந்த பாடமானது கைத்தொழில் புரட்சி. அதாவது ஐரோப்பாவில் மானிய முறை வீழ்ச்சி அடைந்து மரபு தோற்றம் பெற்று தேசிய அரசு தோற்றம் பெற்று குறிப்பாக நாடக பயணங்கள் தோற்றம் பெற்று சமூக தோற்றம் பெற்று முப்பது ஆண்டு கால போர் முடிவு பிறகு இடம்பெற்ற ஒரு பாரிய ஒரு மாற்றம்தான் கைத்தொழில் புரட்சி. அதாவது பேர் பேரை பாருங்க, கைத்தொழில் புரட்சி என்றால் மனிதன் குறிப்பாக ஆரம்ப காலத்தில் ஐரோப்பாவில் குறிப்பாக மானிய முறை காலம் புராதன காலத்துல எல்லாம் மனிதன் கையால் தான் தன்னுடைய பெரும்பாலான அன்றாட வேலைகளை செய்தான். கையால் செய்கின்ற போது அதிகமான பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாது. அதிகமான பண்டங்களையோ அதிகமான அன்றாட பொருட்களையோ அல்லது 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 கஷ்டமான கடினமான வேலையெல்லாம் கையால் செய்ய முடியாது. அவை கையால் செய்கிற வேலைகளுக்கு பதிலாக இயந்திர சாதனங்களை பயன்படுத்தி அதிகளவான பொருள் உற்பத்தி செய்கிற நடவடிக்கை நாங்கள் எப்படி சொல்லுவோம், கைத்தொழில் சொல்லுவோம். இந்த கைத்தொழில் தொடர்பாக நாங்கள் மாணவர்களே தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகிறோம். அடுத்த வகுப்பில் பார்க்க போகிறோம் மாணவர்களே. அவர் மாணவர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக டேன்டிவினுடைய கல்வி தொலைக்காட்சியை பார்ப்பதன் ஊடாக இப்படிப்பட்ட நீங்கள் பயனுள்ள பல விடயங்கள் அறியலாம் என்று கூறி நன்றி, வணக்கம் மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.